வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நம்ம இயல் 5ல் கவிதை பேழையில் பாடறிந்து ஒழுகுதல் அப்படிங்கிற செய்யுள் பகுதியை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நூல்வெளியை பார்க்கலாம். கலித்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. இது கலிப்பா என்னும் பாவகையால் ஆன நூல். 150 பாடல்களை கொண்டது. குறிஞ்சிக்கலி, முல்லைக்கலி, மருதக்கலி, நெய்தல் கலி, பாலைக்கலி என்னும் 5 பிரிவுகளை உடையது. கலித்தொகையை தொகுத்த நல்லந்துவனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். நெய்தல் கலி பாடல்களை இயற்றியவரும் இவரே. அதாவது கலித்தொகை 8 தொகை நூல்களில் ஒன்று. முதல்ல 8 தொகை நூல்கள்னால் என்னெல்லாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை. இது எட்டுமே 8 தொகை நூல்கள்னு சொல்லுவோம். அதில் ஒன்று தான் கலித்தொகை அப்படிங்கிற நூல். இந்த கலித்தொகை நூல் கலிப்பா என்னும் பாவகையால் ஆன நூல். இந்த நூலில் 150 பாடல்கள் இருக்குது. இந்த கலித்தொகை 5 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்னா குறிஞ்சிக்கலி, முல்லைக்கலி, மருதக்கலி, நெய்தல் கலி, பாலைக்கலின்னு சொல்லி 5 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இந்த கலித்தொகை நூலை தொகுத்தவங்க யார் அப்படின்னா நல்லந்துவனார் அப்படிங்கிறவர் தான் தொகுத்திருக்காங்க. சங்ககால புலவர்களுள் ஒருவர். நெய்தல் கலி பாடல்களை இயற்றியவரும் இவரே. இந்த நெய்தல் கலி பாடல்களை பாடின ஒருத்தரும் இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இந்த பாடலை நம்ம இப்போ முன்னுரையாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது அன்பு, அறிவு, பண்பு போன்றவை ஒவ்வொரு மனிதனும் வளர்த்து கொள்ள வேண்டிய உயர் குணங்கள் ஆகும். இச்சொற்களின் பொருளை மேலோட்டமாக அனைவரும் அறிவர். ஆனால் இவை ஒவ்வொன்றுக்கும் நுட்பமான பொருள் உண்டு. அதனை விளக்கும் கலித்தொகை பாடல் ஒன்றை அறிவோம். அதாவது அன்பு, அறிவு, பண்பு போன்றவை ஒவ்வொரு மனிதனுமே வளர்த்து கொள்ள வேண்டிய உயர் குணங்கள் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சொற்களுடைய பொருளை நம்ம மேலோட்டமாக அனைவருமே தெரிஞ்சு வச்சுருக்கோம். அன்புனா என்ன, அறிவுனா என்ன, பண்புனா என்ன நம்ம மேலோட்டமாக தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த ஒவ்வொரு சொல்லுக்குமே நுட்பமான பொருள் இருக்குது. அதனை விளக்கும் பாடல் ஒன்று தான் இந்த கலித்தொகை பாடலில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டை தான் இன்னைக்கு நம்ம பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பாட்டுக்கு உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாடல் வரியை வாசிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்கிறேன், கவனிங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை. அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். சரி, இப்போ பொருள் பார்க்கலாம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல்னா என்ன அப்படின்னா, யாராவது பொருள் இல்லை அப்படின்னு கேட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும், நாம முடிஞ்ச வரைக்கும் நாம உதவி செய்யணும். அதாவது அளந்தவருக்குன்னா யாருன்னா வறியவருக்கு. பொருள் இல்லைன்னு யார் வந்து கேட்பாங்க? வறியவர்கள் தானே கேட்பாங்க இல்லையா? இந்த இல்வாழ்வை அளந்தவர், இந்த இல்வாழ்வுக்குரிய அந்த அளந்தவர்னா இல்வாழ்வுக்குரிய அப்படின்னு சொல்லலாம். அந்த இல்வாழ்வுக்குரிய சிறப்பான பண்பே என்ன அப்படின்னா, பொருள் இல்லை அப்படின்னு கேட்டுட்டு வர்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம பொருள் கொடுத்து உதவி செய்யணும். அதுதான் சிறந்த பண்பு. இல்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு உதவி செய்தல். அதுதான் ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல். அளந்தவர் அப்படின்னா வறியவருக்கு உதவி செய்தல். சரிங்களா? அடுத்தது போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அதாவது போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமைனா என்ன அப்படின்னா, அதாவது பாதுகாத்தல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அதாவது புணர்ந்தாரைனா அன்புடையோரை, அன்புடையோரை பிரியாமல் இருத்தல். சரிங்களா? பாதுகாத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அன்புடையவர்களை பிரியாமல் நம்ம இருக்கணும், அதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமைனா, பாதுகாத்தல் என்பது அன்புடையோரை பிரியாது வாழ்தல். சரிங்களா? பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பண்பு எனப்படுவது என்ன அப்படின்னா சான்றோர் காட்டிய வழியில நம்ம நடக்கிறது. பாடறிந்து ஒழுகுதல்னா சான்றோர் காட்டிய வழியில் நம்ம நடக்கணும். உயர் குணங்களை உடைய அந்த சான்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி நம்ம வாழ்க்கைய நடத்தணும். அதான் பண்பு எனப்படுவது என்ன அப்படின்னா சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். சரிங்களா? அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை. அன்பு எனப்படுவது என்ன அப்படின்னா தன் கிளை செராமை. கிளைனா என்ன? உறவினர். கிளைனா என்ன? உறவினர். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். சரிங்களா? உறவினர்களோடு எப்படி இருக்கணும்? வெறுப்பில்லாம நம்ம வாழணும். முன்ன பின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்துட்டு நம்ம வெறுப்பே இல்லாம அவங்களோட ஒற்றுமையா மகிழ்ச்சியோட நம்ம வாழணும். அதுதான் அன்பு எனப்படுவது தன் கிளை செராமைனா அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அறிவு எனப்படுவது பேதையார். பேதையார்னா யாரு? அறிவற்றவர். பேதையார்னா யாரு? அறிவற்றவர். அதாவது அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல். பேதையார்னா அறிவற்றவர். அவங்க சொல்ற அந்த சொற்களை கூட என்ன பண்ணணும்? அறிவுடையவர்கள் பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அதுதான் சிறப்பு. அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல். சரிங்களா? செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. செறிவு எனப்படுவது கூறியது மறாமை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செறிவு எனப்படுவது என்ன அப்படின்னா முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். நம்ம ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த வாக்கை எப்பாடுபட்டு வச்சு நம்ம என்ன பண்ணணும்? நிறைவேற்றணும். அந்த வாக்கை ஒருபோதும் அதுலேருந்து நம்ம மீறக்கூடாது. அதுதான் செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றணும் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது நிறை எனப்படுவது மறைப்பிறர் அறியாமை. நிறை எனப்படுவது மறைப்பிறர் அறியாமைன்னா என்னன்னா, நிறை எனப்படுவது மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். மறைக்கக்கூடிய சில சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்? யாருக்கும் தெரியாமல் காத்தல் தான் சிறப்பு. சரிங்களா? எல்லா விஷயங்களும் எல்லா இடத்துலையும் அப்படியே சொல்லிட முடியாது. சில விஷயங்களை, சொல்லக்கூடாத விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்? சொல்லாமல் இருப்பது தான் சிறப்பு. அதுதான் நிறை எனப்படுவது மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். அடுத்தது என்ன அப்படின்னா, முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வவ்வல். முறை அப்படின்னா என்ன அப்படின்னா நீதிமுறை. நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல். சரிங்களா? முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வவ்வல் அப்படின்னா நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல். யார் குற்றம் செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணணும்? உரிய தண்டனையானது கட்டாயம் வழங்கப்படுதல் வேண்டும். அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க? கண் ஓடாது உயிர் வவ்வல். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறை அப்படின்னாலே பொறுமைன்னு அர்த்தம். பொறை எனப்படுவது போற்றாரை. போற்றாரைனா என்ன? பகைவரை பொறுத்தல். ஆனா அந்த பகைவரை கூட நம்ம என்ன பண்ணணும்? பொறுத்து கொள்ள வேண்டும். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய பண்பு நலன்களை பின்பற்றி வாழ்ந்தோம்னா கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பாடலை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்கம்மா. உங்களுக்கு இந்த பாடல் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. நன்றி.